இங்க எதுக்காக நிக்கிறீங்க?
ஸ்கூல் முடிஞ்சோடனே பிள்ளைகளை கூட்டு போக வந்திருக்கோங்க.
ஏன் அவங்களா வரமாட்டாங்களா?
ஏங்க, காலம் கெட்டு கிடக்குது. டிராஃபிக்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பிள்ளைகளை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போக வேண்டாமா?
காலச்சூழல், போக்குவரத்துன்னு உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஆபத்துகள்ல இருந்து உங்க குழந்தைய பாதுகாக்கணும்னு சிரத்தை எடுக்கிறீங்க. பாராட்டுகள். சரி, கண்ணுக்கு தெரியாத பேராபத்திலிருந்து உங்க குழந்தைய பாதுகாக்க என்ன செய்ய போறீங்க?
கண்ணுக்கு தெரியாத ஆபத்தா?
ஏன்?
எதுக்குப்பா? அதான் கவர்மெண்ட்டே இலவசமா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்குலப்பா, அப்புறம் என்ன?
அப்படி இல்லப்பா, குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு உதவும்ல, அதான் ரெண்டு பேர் பேர்லயும் இன்சூரன்ஸ் போட்டு வரேன்.
ஓ,
எதிர்காலத்துல பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு மாசம் மாசம் இன்சூரன்ஸ் போட்டுட்டு வர்றீங்க. பாராட்டுகள். சரி, உங்க பிள்ளைகளோட நிரந்தர பாதுகாப்புக்கு ஒரே ஒரு முறை சில நூறு ரூபாய் முதலீடு செய்ய மாட்டீங்களா?
என்ன சொன்னீங்க? நிரந்தர பாதுகாப்பா? இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு நான் செய்யற மாதிரி சீர்வரிசை யாரால செய்ய முடியும்? என் வீட்டு ராஜகுமாரினா சும்மாவா?
உங்க பொண்ணுக்கு லட்சங்களை கொட்டி அழகு பாக்குறீங்க, பாராட்டுறோம். ஆனா இவ்வளவு செய்யற நீங்க உங்க அன்பு மகளோட நிரந்தர பாதுகாப்புக்காக சில நூறு ரூபாய்களை செலவு செய்ய தயங்குவீங்களா?
சில நூறு ரூபாய் செலவு பண்ண நான் தயங்குறேனா?
கண்ணுக்கு தெரியாத பேராபத்துனா அது எது?
நிரந்தர பாதுகாப்பு கொடுக்க என்னதான் செய்யணும்? நிரந்தர பாதுகாப்பு எது? அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.